ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சௌமியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் எதை பத்தின்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன் கேமிங்ஸ் தான். நீங்க ஆன்லைன் கேம் விளையாடுறீங்களா? உங்க குழந்தைகளுக்கு போன் கொடுக்குறீங்களா? இது நிறைய பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறாக தான் இருக்கு. சாப்பிடும் பொழுது, தூங்கும் பொழுது குழந்தைகளுக்கு போன் கொடுக்கறாங்க. ஆனா போன்ல குழந்தைகள் என்ன பாக்குறாங்கன்றத கவனிக்கிறது கிடையாது. நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு பேரண்ட் தானா? உங்களுக்கான விழிப்புணர்வு காணொலி தான் இது. நாட்டையே உழுக்க வைக்கிற சம்பவம் ஒண்ணு காசியாபாத்ல நடந்திருக்கு. அந்த சம்பவம் உங்க வீட்லயும் நடக்க கூடாதுன்னா இந்த வீடியோவை நீங்க பாக்கணும். 16,428 கோடி ரூபாய் இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ரூபாய்க்காகவா நம்ம உயிரை பணைய வைக்கிறது? என்ன நடந்தது, எப்படி நடந்தது, யாருக்கு நஷ்டம், யாருக்கு லாபம், பார்க்கலாம் வாங்க. நம்ம நாட்டுடைய தலைநகர் தில்லியை சுத்தி உள்ள காஸியாபாத் அப்படிங்கிற ஊர்ல நடந்த விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட 3 சகோதரிகள், ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரிகள், ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தராக அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்த அபார்ட்மெண்ட்ல 9வது மாடியில இருந்து கீழே குதிக்கிறாங்க. எதனால, யாரால, எப்படி அப்படின்னு இந்த காணொலியில பார்க்கலாம். KoreanLoveGame. Korean games நீங்க நிறைய பரவலா பார்த்திருக்கலாம். ஆனா இந்த கொரியன் லவ் கேம் அப்படிங்கிறது ரொம்பவே ஆபத்தானது. ப்ளூவேல் சேலஞ்சு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது கிட்டத்தட்ட 50 டாஸ்க்குகளை அதுல முடிக்க வேண்டிய தேவை இருந்தது. ஒரு ஒரு டாஸ்க்குமே ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணுன்னு லெவல் ஏற ஏற சேலஞ்சஸும் சவாலும் அதிகமாகும். அந்த கேமை போலவே தான் மீண்டும் முளைத்திருக்கிறது இந்த காளான் KoreanLoveGame. K-pop, K drama போன்றவற்றின் அடிப்படையில் இது உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்தியால இருக்க டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு என்னதான் ஆச்சு? கசியாபாத்தை சேர்ந்த இந்த 3 சிறுமிகளுமே கொரோனா காலத்துல இருந்தே இந்த மொபைல் போன் கேம்ஸ்க்கு அடிக்ஷன் ஆயிருக்காங்க. இந்த கேமை 2.5 வருஷமா விளையாடிக்கிட்டு வர்றதாகவும், இந்த கேமை விளையாடுறதுக்காகவே ஸ்கூல்ல விட்டு கம்ப்ளீட்டா நிறுத்திக்கிட்டதாகவும் அவங்க சொல்றாங்க. இந்த கேமை விட்டுட்டு சாப்பிட, தூங்க, அவங்கள எழுப்புறதுக்காகவே குடும்ப உறுப்பினர் ஒருத்தர் அந்த அறைக்குள்ள போய் தான் அவங்க என்ன செய்யறாங்கன்றத வாட்ச் பண்ண வேண்டியதா இருந்தது. மத்தபடி அந்த கேம்ஸ் தான் அவங்க உலகமா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இந்தியர்கள்ங்கிறதே மறந்து கொரியன் லவ் கேம்ஸ்க்கு அடிக்ட் ஆகி கொரியர்கள் அப்படின்னு முழுசா அந்த பெண்கள் நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சிறுமிகள் ஏன் சாகணும்? சாகறவங்க சும்மா சாகல. தற்கொலைக்கு முன்னால கடிதம் ஒண்ணு எழுதி வச்சிருக்கிறதாக அங்க ஆய்வு செய்த காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கடிதத்துல, அன்புள்ள அப்பாவுக்கு, நாங்கள் இந்தியர்கள் அல்ல, கொரியாவை விட்டு எங்களால் இனி இருக்க முடியாது, அதனால எங்க உயிரை நாங்க போக்கிக்கிறோம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. கொரியாவுக்காக உயிர் தியாகம் பண்றதுக்கு இவங்க என்ன சுதந்திர தியாகிகளா? கிடையாது. ஆன்லைன் கேம்ல அடிக்ஷனான பெண்கள். ஆன்லைன் கேம்ல பெண்கள் ஆண்கள் மட்டும் இல்லாம இதை யூஸ் பண்ற 50%க்கும் அதிகமானவங்க இளைய வயதினரா தான் இருக்கிறாங்க, குறிப்பாக டீனேஜ்.
இந்த டீனேஜ் என்பது ஒரு குழப்பமான பருவமாகும். இதுல இந்த ஆன்லைன் கேமிங்ல கிடைக்கிற உடனடி சாட்டிஸ்பாக்சன், அதாவது டோபமைன் சுரக்கிறதுனால இதுல அவங்கள அடிக்ஷனை இன்னும் கிரியேட் பண்ணுது. இந்த அடிக்ஷன்ல இருந்து வெளியே வராத சிறுமிகள், சிறுவர்கள், மாணவர்கள் அவங்க சொல்றத அப்படியே செய்யறாங்க. அப்படி இந்த லவ் கேம்ல என்னதான் இருக்கு பாப்போம் வாங்க. கொரியன் லவ் கேம்ல கிட்டத்தட்ட 50 வகையான டாஸ்க்குகள் இருக்கிறது. முதல் ஸ்டெப்பா ஆன்லைன்ல இந்த கேமை நம்ம கூட யார் விளையாட போகிறாங்க அப்படிங்கறத நம்ம ஆன்லைன் விர்ச்சுவல் பார்ட்னரை சூஸ் பண்ணணும். அப்படி சூஸ் பண்ண பார்ட்னர் நம்ம கிட்ட கொரிய மொழியில பாசமா பேசுவாங்க. பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக டாஸ்க்குகளையும் வழங்குவாங்க. ஆரம்பத்துல அளவாவும் செய்யறதுக்கு ஈஸியாகவும் இருக்கக்கூடிய இந்த டாஸ்க்குகள் போக போக கடினமாக மாறிவிடும். எடுத்துக்காட்டுக்கு ப்ளூவேல் கேம்ல இரவில் நடுவுல எழுந்துக்கணும், எழுந்து பேய் படம் பார்க்கணும் முதலிய ஈஸியான டாஸ்க்குகளை கொடுத்த ப்ளூவேல் கேம் கடைசி சேலஞ்சில் உயரத்தில் சென்று விளிம்பில் நின்று விழ வேண்டும் போன்ற டாஸ்க்குகளையும் கொடுக்குது. இந்த கொரியன் லவ் கேம்லயும் அதற்கான தடயங்கள் தென்படுது. ஏன்னா 9வது மாடிக்கு போய் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தராக குதித்து சாக வேண்டிய அவசியம் இந்த பெண்களுக்கு எதற்காக வந்தது? இந்த லவ் கேம், அதாவது கொரியன் லவ் கேமால தான் வந்திருக்கு. கே பாப், கே டிராமா போன்ற சீரீஸ்களுக்கு அடிமையாகி இருக்கிறாங்க இந்த காலத்து இளம் பெண்கள். சோ அவங்கள இந்த கொரியன் இன்ஃபுளுன்ஸ்ல இருந்து மாத்த முடியாட்டியும் பரவாயில்ல, ஆனா ஆன்லைன் கேம் அடிக்ஷன் மட்டும் கண்டிப்பா கூடாதுங்கிறதுல பெற்றோர் கண்டிஷனா சொல்லிடணும். இந்த கேம்ல ஆல்ரெடி அடிக்ட் ஆயிட்டேனே, என்னால வெளியே வர முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? இந்த கேமிங் அடிக்ஷனை மாத்திட்டு ரியாலிட்டிய புரிஞ்சுக்கோங்க. Reality is different from the gaming. கேமும் ரியாலிட்டியும் ஒண்ணுதான் உணர்ந்த இந்த பெண்கள் தான் கொரியர்களா தங்களை பாவிச்சுக்கிட்டு இந்த தற்கொலை முயற்சியை செய்திருக்காங்க. ஆனா நீங்க கேம் வேற, ரியல் லைஃப் வேறங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய படிப்பை தொடரணும். குறிப்பா வளரிளம் பெண்களுக்கான அட்வைஸ் என்னன்னா, இந்த ஆன்லைன் கேமிங்ஸால ஏற்படுற மனக்குழப்பம், அதை செய்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயம், ஒருவித கண்டிஷன் உங்களுடைய மூளையில ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து மீண்டு வர்றதுக்கு உங்க தாத்தா பாட்டி கிட்ட பேசுங்க, வீட்டில் இருக்க முதியவர்கள்ட்ட பேசுங்க, வெளியே போய் ஒரு நாய்க்குட்டி எடுத்து கொஞ்சுங்க, உங்க தோழர்களோடையும் தோழிகளோடையும் ஜாலியா சுற்றுலாவுக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி உங்களை நீங்களே மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்துல நீங்க இருக்கிறீங்க. இன்று நாம் பார்த்த இந்த காணொளி அனைவருக்கும் பரவலாக உபயோகமாக இருக்கும் என்று நம்புவோம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் சௌமியா.